ஓம். திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை இரவு இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் மறுநாள் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு மணி மூன்று நிமிடம் வரை திங்கட்கிழமை தசமி திதி, மூலம் நட்சத்திரம் ஆகியவை இணைந்து அருள்கிறது. இந்த நேரத்தில் திரு அண்ணாமலையாரை தம்பதி சமேதராக கிரிவலம் வருவதால் பீமரத சாந்தி சதாபிஷேகம் செய்யும் வாழ்வினை பெற இறை அருளால் வழி கிடைக்கும். இம்மாதிரியான கால அம்சங்கள் இணைந்து வருவது மிகவும் அபூர்வம். வாய்ப்புகள் சிங்காரித்து கொண்டு வருவதில்லை என நம் குரு குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீலஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் கூறுவார். தாங்கள் மட்டுமின்றி தங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இதனை தெரியப்படுத்தி அவர்களும் இந்நாளில் திரு அண்ணாமலையாரை கிரிவலம் வந்திட உதவி புரிந்திடுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.